தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச் சங்கம் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்காக அமுல்படுத்தியிருக்கின்றார். இந்த எளிமை ஆளுமை என்ற திட்டத்தினால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 25,000 மகளிர் மற்றும் ஆடவர் விடுதிகள், இதிலே பணிபுரியக்கூடிய 2 லட்சம் பணியாளர்கள், இதிலே தங்கியிருக்கக்கூடிய 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட படித்த பணியில் இருக்கக்கூடிய ஆடவர் மற்றும் மகளிர், அவர்கள் குடும்பத்தை சார்ந்த 1 கோடி பேர். எளிமை ஆளுமை திட்டம் தானே என்று இருக்கக்கூடாது. இந்த எளிமை ஆளுமை என்ற திட்டத்தினால் எங்கள் விடுதிகளுக்காக இவர் செய்திருக்கின்ற சாதனையினால் தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி பேர் பயனடையக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இந்த மாபெரும் வரலாற்று சாதனையை நிகழ்த்திய தமிழ்நாடு முதலமைச்சரையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் பாராட்டி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று காலை OMR சாலையில் ஆரம்பித்து பல்வேறு இடங்களிலே நாங்கள் இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதில் முத்தாய்ப்பாக இன்று அரசு அலுவலகங்கள், காவல்துறை அலுவலகங்கள், சமூக நலத்துறை அலுவலகங்கள், கவுன்சிலர் ஆபீஸ், MLA என்று அனைவரிடமும் சென்று சேர்க்கின்ற இந்த எளிமை ஆளுமை திட்டத்தை சென்று சேர்க்கின்ற வேலையை இன்று நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் இந்த விடுதிகள் தொழிலையே நாங்கள் எல்லாம் விட்டுவிட்டு சென்று விடலாமா என்ற ஒரு நிலைமையில் இருந்தோம். ஏனென்றால் அவ்வளவு நெருக்கடிகள், ஒரு பக்கம் காவல்துறை நெருக்கடி, இன்னொரு பக்கம் சமூக நலத்துறை நெருக்கடி, இன்னொரு பக்கம் லோக்கல் கவுன்சிலருடைய நெருக்கடி, இன்னொரு பக்கம் துப்புரவு பணியாளர் நெருக்கடி, ஃபுட் ஆபீசருடைய நெருக்கடி என்று ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதமான அரசு அலுவலர்கள், பல்வேறு விதமான லோக்கல் பாலிட்டிஷியன்ஸ், பல்வேறு விதமான லோக்கல் தாதாக்கள் என்று இந்த விடுதி தொழிலையே எங்களால பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்ட ஒரே ஆயுதம், உங்களிடம் லைசன்ஸ் இல்லை, உங்களிடம் புற்றீசல் போல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டி உருட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு உண்மை தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கின்றது. அந்த உண்மை என்னவென்றால், ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே ஐடி நிறுவனங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அந்த நாடு முன்னேறுகிறது. ஐடி நிறுவனங்களிலே சிறப்பாக ஐடி நிறுவனங்கள் செயலாற்ற வேண்டும், அந்த ஐடி நிறுவனங்கள் இங்கே ஆபரேட் பண்ண வேண்டும் என்றால் அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு கரெக்டான ஒரு இடம், பாதுகாப்பான ஒரு இடம், சுவையான ஒரு உணவு இருந்தால்தான் ஐடி நிறுவனங்கள் நமது மாநிலத்தை சேர்ந்து நோக்கி வருவார்கள். இதை நன்கு உணர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது ஐடி நிறுவனங்கள் இருக்கின்ற பகுதியில் எல்லா பகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா விடுதிகளுக்கும் ஒற்றை சாளர முறை. ஏனென்றால் இது எங்கள் சங்கத்தின் கோரிக்கை.
நாங்கள் 2018 இருந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை எங்களுடைய பொதுக்குழு கூட்டங்களிலே தீர்மானங்களை நிறைவேற்றி அனைத்து நிறுவன இதையும் வந்து அரசாங்கத்துக்கு அமைச்சிருக்கிறோம். சிஎம் ஆபீஸுக்கு 3 முறை போயிருக்கோம். சமூக நலத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறோம், ஐஏஎஸ் ஆபீசரை சந்திச்சிருக்கிறோம், டெபுட்டி கமிஷனரை சந்திச்சிருக்கிறோம். அனைவருடையும் எங்களுடைய ரெகுலராக நாங்கள் கொடுத்த கடிதங்களை எல்லாம் ஒவ்வொரு எழுத்தையும் தமிழக முதல்வர் படித்திருக்கிறார். நாங்கள் கொடுத்த கடிதங்களில் இதை அனைத்து பத்திரிகை நண்பர்களும் தயவு செய்து கொண்டு சேருங்கள். அந்த அளவுக்கு நான் சொல்றேன், நாங்கள் எழுதிய கடிதங்களின் ஒவ்வொரு எழுத்தையும் தமிழக முதல்வர் படித்திருக்கிறார். ஒவ்வொரு எழுத்தையும் சமூக நலத்துறை அமைச்சர்கள் படித்திருக்கிறார், சமூக நலத்துறை அமைச்சர் படித்திருக்கிறார், சமூக நலத்துறை செயலாளர் கமிஷனர் படித்திருக்கிறார்கள். நாங்கள் என்னெல்லாம் கேட்டோமோ, எப்படி இருந்தால் நாளை இந்த இளைய சமுதாயம் ஏழை கிராமப்புற நடுத்தர கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய முதல் தர பட்டதாரி, முதல் தலைமுறை பட்டதாரியா இருக்கக்கூடியவங்க எல்லாம் சென்னையில வந்து பணியாற்றணும்னா விடுதிகள் இருந்தால்தான் அது முடியும் என்று நாங்கள் எழுதிய கடிதங்களை எல்லாம் தீர ஆராய்ந்து இன்றைக்கு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை காணிக்கையாக்குகிறோம். ஏனென்றால் எங்கள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி. ஒரு மிகப்பெரிய அபாயம் காத்துக் கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், சமூக நலத்துறை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், டிஜிபியுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், கமிஷனருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னாக்கா, கோலிவ் என்ற பெயரிலே கலாச்சார சீர்கேடு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலாச்சார சீர்கேடு நடப்பது அவருடைய பெற்றோர்களுக்கு தெரியாது. கோலிவ்னாக்கா யார் வேணா யார் கூட இருக்கலாம். நீங்க இப்ப இந்த இடத்துல இருந்து நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா இந்த ஏரியாவை சுத்தி 10 கோழி இருக்கும். ஒரு காலத்துல கோழி என்ற விடுதியில் நடப்ப கோழி என்றதே இருக்கக்கூடாது. கோழி இப்போ கர்நாடகால இருந்தது, ஆந்திரால இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு கோலிவுல நீங்க எல்லாம் போயிட்டு உங்க மீடியா மூலியமா ஒரு கோலிவுல இருக்கிற ஒரே ஒரு புள்ளகிட்ட போன் போய் நின்னு உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு நீங்க இருக்கிறியா?
அந்த கோலிவுனா அது எப்படி சார்? ஒரு ஆணும் பெண்ணும் அதை பதில் சொல்லுங்க.
எஸ், ஒரு தெரிந்த ஆணோ தெரியாத பெண்ணோ, தெரிந்த ஆணுமோ தெரிந்த பெண்ணுமோ, அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறவங்களோ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத இருக்கிறவங்களோ, ஒரு பொண்ணோ ரெண்டு பையனோ, இல்ல ரெண்டு பொண்ணோ ஒரு பையனோ, எப்படி வேணா ஒரே ரூம்ல இருக்கலாம் அப்படின்றதான் கோழி.
இப்ப இதுக்கு நீங்க வந்து கடுமையா இருக்கீங்களா உங்க இதுல?
எங்க விடுதிகள்ல அதுக்கு நாங்கள் ஒற்றுக்கொள்வதில்லை. 25,000 விடுதிகளிலும் நாங்கள் லேடிஸ் ஹாஸ்டல் லேடிஸ் மட்டும்தான், ஜென்ஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் மட்டும்தான். ஆனா சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஓட்டையை வைத்துக் கொண்டு இந்த கோலி கார்பரேட் நிறுவனங்கள் நமது தமிழ்நாடு கலாச்சாரத்தை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்றன. அது சின்ன கலாச்சாரம் ஒரு பக்கம் கெடுது சார், அதை விட்டுருங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா என்ன நடக்கும், ஒரு 12 மணிக்கு சார் எதிர் ரூம்ல ஒரு பொண்ணும் பையனும் இருக்கிறாங்க, ஆப்போசிட் ரூம்ல ஒரு பையன் தனியா இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஏதோ இது நடக்குது, இவன் இந்த பக்கம் போறான் அந்த பக்கம் போறான், சீண்டல் நடக்குமா நடக்காதா?
அதாவது வந்து எங்கேயோ ஒரு மூலையில படிச்சுட்டு ஒரு காலேஜுக்குள்ள ஒரு புள்ள படிச்சுட்டு இருந்தாக்க பிரச்சனை வருது. ஒரு ரோட்ல ஒரு 8 வயசு பொண்ணு போனவே பிரச்சனை வருது, 10 வயசு பொண்ணு போனவே பிரச்சனை வருது. அப்படின்றப்போ ஒரே வாயில் இல்ல, இந்த ரூம்ல 2 பொண்ணு வச்சுன்னு ஒரு பையன் இருக்கிறான், எதுல ஒரே பையன் மட்டும் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. இல்ல நைட்டு 12 மணிக்கு வந்து ஏதோ ஒரு அரைக்குறை ஆடையோட ஒரு பெண் அந்த பக்கம் போகுது, இல்ல அரைக்குறை ஆடையோட ஒரு பையன் அந்த பக்கம் போறான். வயசுக்கு மீறின வேற எதுனா வந்து பழக்க வழக்கங்கள் இருந்திருந்தால் அங்கே அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பை நிர்ணயிப்பது யார்? அதை நிறைவேப்படுத்துவது யார்? ஏன் இது வரைக்கும் கோலிவை பற்றி ஒரு மீடியால கூட லெட்டர் ஒரு இது வரல, ஒரு ஆர்டிகல் வரல? யாருன்னா ஒருத்தர் எழுதுறீங்களா?
சார், இப்போ குறிப்பா தாம்பரத்துல எத்தனை எண்ணிக்கையில் இருக்கு அந்த கோழிகள் இருக்கு, அது எதுவும் கண்டறிஞ்சிருக்கீங்களா? இது தொடர்பாக கமிஷனர் ஆஃபீஸ்ல நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
பல்வேறு
புகார் மீது எப்ப புகார் கொடுத்துருக்கீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு நினைக்கிறீங்க?
வருஷத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு 2 முறை நாங்க ரெகுலரா வந்து புகார் கொடுக்க முடியாது. யாரும் புகார் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி நடக்குதுன்ற ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் தான் கொடுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா கோலி பண்றது லீகலா வந்து கரெக்ட். என்னது உங்களுக்கே தெரியும், சட்ட பிரகாரம் 18 வயதை கடந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் யாருடனும் எப்படி வேணா இருக்கலாம்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குது. அந்த ஓட்டையை வச்சு அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எங்க நாங்க வேண்டிய லைசன்ஸ் எதுவுமே வேண்டியதில்லை. நாங்க எல்லா லைசன்ஸும் வாங்குறோம். இன்னைக்கு கூட சிங்கிள் விண்டோல எல்லா லைசன்ஸும் கொடுக்க போறாரு முதலமைச்சர், கொடுக்க போறாரு. முதலமைச்சருக்கு மிகப்பெரிய நிறை சொல்றோம். நீங்க ஒண்ணும் இல்லை சார், உங்களுக்கு உங்க மீடியாக்கு டெய்லி நியூஸ் வேணும்னாக்கா ஒரு வேலை பண்ணுங்க, ஒரு கேமரா எடுத்துக்கின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணுங்க கோழி விடுதிகள்னு சொல்லிட்டு, கோழி வாசல் சொல்லிட்டு இருபாலர் தங்கும் விடுதிகள் சர்ச் பண்ணிட்டு பைக் எடுத்துன்னு கேமரா எடுத்துன்னு அந்த ஹாஸ்டல் பக்கம் மட்டும் போங்க. ஒரு ரவுண்டு டெய்லி போனீங்கன்னா உங்களுக்கு வித வித விதமான நியூஸ் கிடைக்கும். அவ்வளவு விஷயம் நடக்குது
தாம்பரத்துல மட்டும் எத்தனை சென்டர் அந்த மாதிரி செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த சென்டர்ல இருந்து இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் விற்பனை செய்யப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயா. அது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப வந்து கொஞ்சம் ஒரு 9 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 1000 போலீஸோட சென்னை புறநகர்ல வந்து ஒரு சர்ச் நடந்தது. அதுலயும் பார்த்தா நான் ப்ரௌடா சொல்லுவேன், பெருமையா சொல்லுவேன், 1000 போலீஸ் வந்து எல்லா ஹாஸ்டலையும் சர்ச் பண்ணாங்க, பிளாட்ஸையும் சர்ச் பண்ணாங்க, அபார்ட்மெண்ட்ஸையும் சர்ச் பண்ணாங்க. ஆனா தில்லா நாங்க சொல்றோம், எங்களுடைய விடுதிகள்ல இருந்து ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் போதை மருந்தோ கஞ்சாவோ இல்ல போதை ஊசியோ எடுக்கப்படவில்லை. எங்க இருந்து எடுத்தாங்க? Flats and apartments. தயவு செய்து பெற்றோர்களே, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சொல்றேன், நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை பிளாட்ஸுக்கும் அபார்ட்மெண்ட்ஸுக்கும் அனுப்பாதீர்கள். அதாவது வந்து கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம், கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரத்தினால் அவர்கள் எல்லா விதமான பழக்கத்துக்கும் ஆளாகிறார்கள். 1000 போலீஸ் சர்ச் பண்ணி ஒரே ஒரு ஹாஸ்டல்ல கூட எந்த எந்த போதை வஸ்து கட்டுப்படுத்தப்படவில்லை. முக்கியமா சொல்ல போனா எங்களை மாதிரி விடுதி உரிமையாளர்களை இந்த அரசாங்கம் கொண்டாடுகிறது, பெற்றோர்கள் கொண்டாட வேண்டும், அனைவருமே கொண்டாட வேண்டும். ஒரு பீஸ் இல்ல சார். இது நான் வந்து உங்க மீடியா முன்னாடியே சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். நீங்க 9 மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க எல்லா டிவிலையும், ஏன் இந்த சாருடைய நியூஸ்ல வந்தது, எங்கன்னா ஒரே ஒரு ஹாஸ்டல்ல இருந்து கஞ்சா எடுத்தாங்க, பிரைவேட் ஹாஸ்டல்ல கஞ்சா எடுத்தாங்க, பிரைவேட் ஹாஸ்டல் போதை மருந்து எடுத்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். 35 ஸ்டூடெண்ட் ஏதோ அரெஸ்ட் பண்ணாங்க. எங்க இருந்து அரெஸ்ட் பண்ணாங்க? பிளாட்ஸ்ல இருந்து, அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து. இதை பெற்றோர்களுக்கு நாங்க புரிய வைக்க பாக்குறோம். பெற்றோர்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பிள்ளைங்க வருது ஹாஸ்டலுக்கு, ஒரு மாசம் தங்குது, உடனே 4 பேர் இருந்து என்ன சொல்றாங்க, ஏய் மச்சி வாடா பிளாட்ஸுக்கு அப்படின்ற. பிளாட்ஸுக்கு போனா என்ன நடக்குன்னு தெரியல. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவாங்க, இந்த ஹாஸ்டல்ல சாப்பாடு நல்லா இல்ல, இந்த ஹாஸ்டல்ல பெட் நல்லா இல்ல, இந்த ஹாஸ்டல்ல மூட்டை பூச்சி கடிக்குது. ஆனா காரணங்கள் அது வரல. அவர்களுக்கு தேவை, நாங்க கட்டுப்பாடோட ஹாஸ்டல் நடத்துறோம், அவங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. கட்டுப்பாடு இல்லாம அவங்க நினைச்சதை சாப்பிடணும், நினைச்சதை டேஸ்ட் பண்ணணும், வயசு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவதற்கு முக்கிய காரணம் பிளாட்ஸ், அபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் கோலிவ்ன்றது 100% அதே தான், 100% அதுக்கான வேலை தான். அதுல ஒரு விஷயம் இருக்கலாம், கோலிவ்ல திருமணமான ஆடவர் மகளிர் வராங்க. இப்போ ஒரு மும்பையில இருந்து ஒரு பேரண்ட்ஸ் வர, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க, சார் நாளைக்கு காலையில எனக்கு மெட்ராஸ்ல ஃபுல் செட்டப் போட்டு ஒரு இது வேணும், என்னால வீடு எடுக்க முடியாது, எனக்கு 2 மாசம் தான் வேலை, 2 மாசம் ஒரு ஆன் டைம் வேர்க்க வரப்போ அவங்க போயிட்டு வந்து ஒரு வீடு எடுத்து அட்வான்ஸ் கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்கி ஏசி வாங்கி வாஷிங் மிஷின் வாங்கி குக்கர் வாங்கி இதெல்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி மக்கள் வந்து ஃபேமிலி கோலிவ் இருக்கு, we can accept it. ஆனா வந்து அவங்களுக்கு எந்த விதமான நடைமுறையுமே நடைமுறைப்படுத்தப்படலையே, எந்த கட்டுப்பாடுலுமே இல்லையே, எந்த ரூல்ஸுமே இல்லையே அவங்களுக்கு. அன்மேரிடு கப்பலா இருக்கட்டும், மேரிடு கப்பலா இருக்கட்டும், மேரிட்ல இன்டர் மேரிடு கப்பலா இருக்கட்டும், யார் வேணா எங்க வேணா தங்கிக்கலாம் இருக்குதே. அப்ப இந்த கலாச்சாரத்தை யார் வந்து தடுக்கிறது? அரசாங்கம் தானே. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, ஐயா நீங்கள் எளிமை ஆளுமை திட்டத்தை வகுத்து ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற ஏழை மக்களின் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றி வைத்திருக்கிறீர்கள். ஆனால் இளைய சமுதாயம், கொஞ்சம் வசதி இருக்கிற இளைய சமுதாயம், ஒரு பணக்கார வீட்டு இளைய சமுதாயம் எல்லாம் கோலி என்ற விடுதிகளில் தங்கி தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கிறார்கள். அதே மாதிரி ஒரு சில குழந்தைகள் எல்லாம் பிளாட்ஸ்ல அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்கி பல போதை பழக்க வழக்கங்கள் ஆளாகிறார்கள். அந்த பிளாட்ஸ்லயே அபார்ட்மெண்ட்ஸ்ல ஏதாவது அசம்பாவிதம் ஆனா கூட அரசாங்கத்தை தான் தப்பு சொல்ல போறாங்க. நாளைக்கு கோலிவில் எதனா நடந்தாலும் அரசாங்கம் தான் தப்பு சொல்ல போறாங்க. இப்போது நான் தமிழக முதல்வர் அவர்களை உஷார்படுத்துகிறேன். எதிர்காலத்தில் நடக்க போகிற மிகப்பெரிய அபாயத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்று வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி.